இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். மறுபடியும் 25 நாள் கழிச்சு இன்னிதான் வீட்டுக்கு வந்தேன். நான் வந்து டாப் குக்கு டூப் குக்கில் வந்து நிகழ்ச்சியில் வந்து பிரைஸ் அடித்தேன். கொஞ்சம் ஃபேனை குறைச்சி பிரைஸ் அடித்தேன். இது யாருக்குமா? ஆ, உனக்கா? இது மனோக்கு ஒன்று, விஷ்ணுக்கு ஒன்று.
அப்ப எனக்கு?
உனக்கு அதில் இந்த தாள் எடுத்துக்கோ. ஆ, ஐயா, ரெண்டு எழுதுருமா? என்னது? மனோக்கு, விஷ்ணுக்கு. உனக்கு எதுக்குங்க?
இதுல உனக்கு காணுமா சாப்பாடு?
உனக்கு எதுக்குடி?
சரி, கொண்டா, நான் எடுத்துக்கிறேன், கொண்டா.
அவ எடுத்துட்டு அக்கா குடு.
உனக்கு எதுக்கு?
இல்ல, மனோ விஷ்ணு நல்லா கரெக்டாக இருக்கும், குடு. மனோ விஷ்ணு கரெக்டாக இருக்கும். நான் டாப் குக்கு டூ குக்கில் வந்து நான் இது பிரைஸ் அடித்தேன், ஒரு குக்கர் அடித்தேன். அடிச்சுட்டு இதில் வந்து நெய், என்ன நெய்?
உதய கிருஷ்ணா
நெய், உதய கிருஷ்ணா நெய் அடிச்சிருக்கேன். ஓகே, சரி, இது மனோ கொடுத்துரு, மனோ கொடுத்துரு. ஏன் முறைக்கா?
உனக்கு எதுக்கு?
ஆ.
வம்பு பண்ண.
இங்க வாமா, எந்தி.
சும்மா ஜாலி.
எந்தி. இங்க வாமா.
என்ன வேமா?
எந்தி.
இந்த பாப்பானா.
எந்தி, எந்தி. என் பிள்ளைக்கு இல்லாததா?
இந்தாம்மா. என்ன, என்ன, அண்ணா?
என்ன குரல் ஒரு மாதிரியா இருக்கு? இந்த ஆம்பளை குரல் போல இருக்கு. ஆ? இன்னைக்கு ஃபுல்லா சண்டை போட்டு வந்தாலோ? ஆ? எந்திம்மா, வா. எந்தி வா, எந்தி வா. வா, உனக்கு தான் வா. உனக்கு இன்னொரு பண்ண எழுந்துக்க வா. இன்னொரு பண்ண எழுந்துக்க வா, எந்தி வா, எந்தி. எந்தி வா. அழாத, வா, எந்தி. வா, என் பிள்ளைக்கு புளிப்பரி பாட்டில் எடுப்பா.
எப்பா, கண்ணீர் வரலப்பா.
ஏ, அவ கையில கொடு. என்ன? நீ வச்சுக்கம்மா. நான் அங்கே இருந்தே, நான் அங்கேயே சிந்தனை பண்ணிட்டேன். இது யாருக்குன்னா இந்த ஆரஞ்சு கலர் அவளுக்கு தான் பிடிக்கும்னு எனக்கு நினைச்சேன். அது எப்படி அவளுக்கு தான் பிடிச்சிருக்குமா? ஆ? அது அவளுக்கு இருக்கு. புளிப்பெரி. இது வந்து அவளுக்கு. இந்த பாட்டில் யாருமே தொடாதீங்க. அந்த பாட்டில் மட்டும் நீ பங்கு வச்சுக்கிடுங்க.
அப்ப நாங்க அந்த பாட்டை மட்டும் தான் தொடுவோம்.
எதை?
அது.
இது அவளுக்கு மட்டும் சாப்பிடுவா. என்னம்மா? நீ மட்டும் சாப்பிடுவா. என் பொண்ணு. ம், சாப்பிடுவா. நீ அப்படி பேசுமா. எத்தனை நாள் ஆச்சுப்பா என் பிள்ளைகிட்ட பேசி, எத்தனை நாள் ஆச்சு? ஆ? உன்னை செல்லை பார்த்தா என் பிள்ளைய அப்படியே கடிக்கணும் போலயே தோணுது எனக்கு. ம்?
இப்ப பக்கத்துலயே இருக்கா?
ம். கடிக்கணும் போலயே இருக்கு. அவ அப்படி, அப்பா சாப்பிட்டீங்களா? வச்சீங்களா? என் பிள்ளை இருக்காளே, என் முத்து மகா இருக்காங்களே, எல்லாரும் கேட்காங்கடி, என்ன உங்க முத்து மகா வீடியோவே வரலையே என்னன்னு கேட்காங்க. ஆ? அழகி. இருங்க, அவ இன்னைக்கு வீட்டுல வந்து அவ வந்து வீட்டுக்கு போயிருக்கா, வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கா. போன இடத்துல முத்துடைய படிப்பை வந்து வெரி குட்ன்ட்டாங்களாம். அப்படியாட்டி என்ன சொன்னாங்க?
ம். Very good.
Very குட்டா? என்ன சொன்னாங்க?
நல்லா படிக்கா.
ஆ.
அதை பத்தி பிரச்சனை இல்லை.
நல்லட்டாங்கண்ணே, நல்ல வெரி குட்ன்ட்டாங்க என் பிள்ளைய. என்னம்மா என் தங்கத்தை, என் தங்க படிப்புல அவ்வளோ கிளீனு. கூமுட்டை நீங்களே எப்படி?
நாங்களா A1 veg.
Ah?
A1 veg.
மனோ நீங்க எப்படி? விஷ்ணு எப்படி? ஆ, ஈவன்டா? ஈவோ அப்படின்னா?
A1.
A1-ஆ?
அட பாவி.
ரைட்டு, எல்லாம் படிங்க என்ன. ம்? என் பிள்ளைக்காகத்தான் நான் கடந்த அலை அலைன்னு அலையிறேன். ஆ? என் பிள்ளை படிக்கணும், என் சிங்கனி தங்கம் திங்கணும். என்னம்மா ஆரம்பம் சிரிப்பு ஒரு காமி.
அது சிரிப்பு வராது.
ம். ம், ம். சரி. இப்படி இப்படி உடம்பு திட்டா திங்கி கொஞ்சம் திங்கியா? இப்படி சாப்பிட்றியா? ஆமா, வச்சுக்கோ, உனக்கு வச்சுக்கோ. நீ இந்த பாட்டில் உனக்கு யாரு கேட்டா கொடுக்காதானே.
தம்பி, அது அப்பு.
உன் மட்டும் வாங்கு. வேங்கட்டி உன் பாட்டில் வாங்கு.
வளர்ந்துட்டாளா?
ஆ?
வளர்ந்துருக்காளா?
வளர்ந்துருக்கா. வளர வளரதான் எனக்கு பயமா இருக்கு. என் பிள்ளை அடுத்த பொண்ணு வளர்ந்துட்டே போகுது. இனிமே அவளுக்கு வளர்ந்தாதான் எனக்கு திக்கு திக்கு ஃபங்க்ஷன் வந்துருமோ.
ஏன்? எப்படியும் ஃபங்க்ஷன் வரதான் பண்ணும்.
ஆ.
எப்படி இருந்தாலும் என்ன கஷ்டப்பட்டாலும் பெரியவளுக்கு செய்த மாதிரி தான் அவளுக்கு செய்யணும்.
ஆ. அவளுக்கு ஸ்பெஷல்
ஆ, ஆ.
மண் சட்டியில வந்து அவளுக்கு கஞ்சி ஊறுகாய் தான், கூழு, டாப்பு, கருவாடு.
கருவாடு.
அவ சொல்லிட்டா.
நெத்திலி கருவாடை வாங்கி வறுத்து மணப்பாட்டுல போய் நெத்திலி கருவாடு, சால கருவாடை வாங்கி பொரிச்சு ஆள் தின்னு அந்த கஞ்சி அந்த கருவாடும் குடிச்சு வெங்காயத்தையும் குடிச்சு எப்படி இருக்கும் தெரியுமா?
அவ சொல்லிட்டாப்பா.
என்ன சொல்லிட்டா?
அன்னைக்கு அந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆன உடனே என்கிட்ட படுத்துக்கிட்டு சொல்லிட்டா.
எந்த பெரிய பிள்ளை இருக்கு?
இந்த ஜோக்காதான் பேசுறேன், ஏன் நீ கோபுரம் வந்து ஆனந்த் பிள்ளை சடங்கு.
என்ன வேலை பிள்ளை?
முத்தக்கம்மா பேத்தி.
அப்படியா? சொல்லிட்டோம். சரி சரி. ஐயோ, நீ நெஞ்சில திக்கு திக்கு திக்குங்க, எனக்கு என்ன செய்ய தெரியல.
10 வயசு. 10 வயசு. சரி, என்னைக்கு ஆனாலும் பெரிய பிள்ளை ஆவா.
என் மகன் சடங்கு ஆயிட்டானா? அவ நடையா, அவ உடையா, அவ நாடகம் போல. நீ வாட்டி வா. ஏந்தி ஏந்தி ஏந்தி. என் பிள்ளை அழாத அழாத அழாத.
9.
உனக்கு தான், வேற யாருக்கும் கிடையாது.
போதுமா? உன் முத்து மகளை வீட்டுல காமிச்சாச்சு. அவளுக்கு வந்து தொட்டாலே அக்கா வந்து இறங்கிருவா. இந்த ஸ்ரீதேவிக்கு அக்கா ஒரு அக்கா வீட்டு பேர், அவங்க பேர் மூதேவி. அந்த மூதேவி வந்து இப்போ வந்துட்டா. வந்து அது மூஞ்சி இப்படி தான் இருக்கும். இங்க, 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 இங்க. வச்சுக்கோ. என்னத்த இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்தாதான் நம்மளுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. அதே 10க்கு 10 ரூம்ல கிடந்துக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. பாத்து எரிச்சலா
இருக்கு. இருக்கீங்க, 10 10.
இல்ல, அந்த ரூம் கூட தானே கிடக்கேன். வெளியே எங்க போவேன்? வெளியேயும் எங்க போக முடியல.
வெளியில கொஞ்ச நேரம் பேசணும்.
வர வெளியே வந்தா செவுரு இருக்கு, இங்க இது இருக்கு. ஆனந்த் என்ன செய்ய, ஆனந்த் ஒரே சாப்பிட்டு தூங்குறான் கிடந்து.
அவன் என்ன பண்ணுவான்? உட்கார்ந்துட்டு தான்.
தூங்குறான். என்ன செய்ய, எங்க வீட்டுக்கு வர போய் தான் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸா இருக்கு எனக்கு.
ரிலாக்ஸா இருக்கா?
ஆமா. என் தங்க மகளை பத்திலா? ஆ? என் மகளை பத்திலா? என் மகன் வந்து எவ்வளவு அம்சமா இருக்கா பத்திலா? ஆ? என்ன ஒரு அழகு, பன்னிக்குட்டி அழகு. உம்மா. டேய், பெத்த மகளுக்கு சிலவன் கமாண்ட் அடிக்கானுவா, பெத்த பிள்ளைக்கு முத்தம் குடிக்கேன்ட்டு ஒரு பியாயில போன அடிக்கானுவா. டேய், என் பிள்ளை எங்கரு 40 வயசு ஆனாலும் என் பிள்ளை எனக்கு இன்னைக்கும் உம்மா, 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 உம்மா. தங்கம் என்னம்மா?
தான் மகளுக்கு முத்தம் கொடுக்க அது என்ன பிரச்சனை?
சில பீரம்பளம் கேட்கானுவா. என்ன பாருங்க, பொண்டாட்டிக்கும் கொடுக்கலாம். அது உங்க பொண்டாட்டி, நீங்க கொடுங்க, நாங்களாம் கேட்க மாட்டோம். என்ன அப்படிதானம்மா? ரைட்டு, ஓகே நண்பர்களே. எப்பா சந்தோஷமா இருக்கு. நான் ஆனந்திட்ட சொல்றேன், இல்லை என் பார்ல என் நித்தி மகன் அழகா சமைப்பா, மீன் குழம்பு வைப்பா, சூப்பர் கறி குழம்பு வைப்பா, எல்லாம் வைப்பாங்க. காய் அப்படி துப்பிட்டு இருக்கான் பார்த்துக்க. அதனால நீ வச்சு கொடுக்க அவன் திங்கான். என் தங்கம். ரைட்டு, ஓகே. நாங்கள் வச்சு காமிக்கோம் பாருங்க. என்ன, என் பிள்ளை எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து நாங்கள் மீன் குழம்பு வைக்கோம். அன்னைக்கு நீங்கள் எல்லாம் வேடிக்கை பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னம்மா?
அதான்.
அதான்.
ஏன் சார், இதோட விட்டு விட்டுப்பீங்களோ?
ஆ?
இதோட விட்டு விட்டுப்பீங்களோ?
என்னது?
டேஸ்ட் எப்படி இருக்கு பாருங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
செல்லுல இருந்து எப்படி கொடுத்துருவீங்களான்னு கேட்டேன்.
ஆமா, செல்லுலேருந்தே அவங்களுக்கு செல்லு வாயில போடாம செல்லை கொடுத்துருவான். நீனும் படிக்க வைக்க பாரு, நானும் அறிவு வரீங்களா? என்னது? என்னது? ஆ?
ஆ?
என்னது?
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 ஏ மகளே, எனக்கு நீ தான் இனிமே இட்லி அவிச்சு தரணும், தோசை சுட்டு தரணும். உன் சமையலுக்கு, உன்னுடைய சமையல் திறமையை இனிமே நான் பார்க்க போறேன். ஏன் கணக்கா ஒரு மாதிரி? ஆ? எம்மா தருவல்ல?